அனைவருக்கும் வணக்கம். இப்போ crpf gd மற்றும் டிரேட்ஸ்மேனுக்கு வந்து ரிசல்ட் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அது சம்மந்தமாக வந்து நம்ம வந்து ரிசல்ட்டுக்கு அப்புறம் என்னென்ன ப்ராசஸ் நடக்கும், அந்த rozgar mela அதுக்கு வந்து என்னென்ன ப்ராசஸ் நடக்கும், அதெல்லாம் பற்றி வீடியோஸ் போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து உங்களோட டவுட்டை வந்து கமெண்ட்டாக வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய பேர்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த டவுட்லாம் வந்து இப்போ கிளியர் பண்ணிடுவோம், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு டவுட் வந்திருக்கு, கேட்கடா ப்ரோ, போலீஸ் வெரிஃபிகேஷன் பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து எப்படின்னா, உங்களுக்கு உள்ள ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நடக்கும். நம்ம ஸ்டேட் போலீஸ் மாதிரி முன்னாடியே வெரிஃபிகேஷன் நடந்து அதுக்கப்புறம் போக மாட்டோம். நமக்கு வந்து ட்ரைனிங் போனதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் அல்லது நாலு மாதம் கழிச்சு டைரெக்டாக அவங்க இங்கே வந்து பார்ப்பாங்க. நம்ம வந்து அப்போ பிரச்சனை பட தேவையில்ல.
ஒருவேளை வேலைக்கு போனதுக்கப்புறம் இவர் மேலே அப்போதான் வந்து செக் பண்ணுறாங்க, இவர் மேலே ஏதோ சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா என்ன ஆகும்?
ம் ம் அது ஒரு சப்போஸ் ஏதோ ஒரு எஃப்ஐஆர் கேஸோ ஏதோ ஒன்று இருந்தால் முடிச்சு இருந்த எஃப்ஐஆர் முடிஞ்சு அப்படின்ற காப்பியை கொண்டு போயிருங்க.
ஓகே.
கொண்டு போயிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
சப்போஸ் இல்லை எதுவும் கேஸ் வந்து க்ளோஸ் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கேருந்து நம்மளை ட்ரைனிங் சென்டர்லேருந்து குரூப் சென்டருக்கு அனுப்பிச்சிருவாங்க. குரூப் சென்டரில் நமக்கோட கிளாரிஃபிகேஷன் என்னென்னவோ அதெல்லாம் கொடுத்து சால்வ் பண்ணிக்கிறணும். சப்போஸ் அவங்க நமக்கு வாய்ப்பும் கொடுப்பாங்க, என்னன்னு பார்த்துட்டு வாங்க, முடிஞ்சதுக்கப்புறம் கூட வாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
ஒன்றுமே முடியாத பட்சத்துக்கு டெர்மினேட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே அதுக்கப்புறம் யாருக்கிட்ட சைன் வாங்கணும் அதை பத்தி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்த பாண்டி கேட்டிருக்காரு கொஸ்டின்.
<laughs> நீங்கள் வந்து குரூப் சென்டருக்குள்ளே போகிற வரைக்கும் நீங்கள் யார்ட்டையும் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அங்கே போயிட்டு உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் தருவாங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ஃபுல் பண்ணணும், எப்படி ஃபுல் பண்ணணும், எல்லா கைடன்ஸுமே அவங்க பண்ணுவாங்க. அதில் மோஸ்ட்லி நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும்னா, உங்களோட ஆதார், அம்மாவோட ஆதார், நீங்கள் பென்ஷனுக்கு வந்து யாரை வந்து நாமினியாக போடுறீங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அது அப்பா கொடுக்குறீங்களா, அம்மா கொடுக்குறீங்களா, மேரிட் ஆனவங்க கம்பல்சரி ஒய்ஃபை தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் கொடுப்பீங்க. அப்போ அதுக்கு தக்கன உங்களோட டீட்டெயில்ஸ், பேங்க் அக்கௌண்ட்டு, நேமு, உங்களை எல்லாமே நீங்கள் எழுதுகிற மாதிரியே இருக்கும். அதுதான் இருக்கும். வேற பற்றி நீங்கள் யார்ட்டையும் எதுவும் கையெழுத்து வாங்குற மாதிரி இருக்காது. நீங்கள் வந்து ஹையர் ஆஃபீஸருக்கு முன்னாடி போல் சைன் பண்ணி உங்கள் கை நாட்டு வைக்கணும். கை நாட்டு வச்சீங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு. மற்றபடி வேறு யார்ட்டையும் போய் நீங்கள் அலைஞ்சு வாங்கணும்னு அவசியம் இருக்காது.
ஓகே, அடுத்து லைஃப் ஜேர்னி அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸர் யார்ட்டெல்லாம் சைன் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதே சேம் கொஸ்டின் தான், இதுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. அடுத்து பாண்டீஸ்வரன், சிஆர்பிஎஃப்ல பென்ஷன் உண்டா அப்படின்னு கேட்டிருக்காப்ல.
ம் பென்ஷன் இருக்கு ப்ரோ. இப்போ எப்படின்னா மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே பென்ஷன் ஸ்கீமை சொல்லிட்டாங்க. எப்படி தராங்கன்னா, இப்போ நமக்கு ஃபோர்ஸில் இருக்கவங்களுக்கு எப்படின்னா ஒரு பத்து வருஷம் மினிமம் பத்து வருஷம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து பென்ஷனாக தராங்க. அதுக்கப்புறம் இருபது வருஷம், பதினேழா இருபதாம் தெரியல ஒன்றில் அதில் வந்து ஒரு தராங்க.
ம் ம்
ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பென்ஷன் ஸ்கீம் தராங்க.
ஓகே ஓகே ஓகே
பென்ஷன் உண்டு. crpf இருக்கு, பேராமிலிட்டரி ஃபோர்ஸ் எல்லாத்துக்கும் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு.
ஆமாம், அதுலேயே இன்னொருத்தர் அந்த கமெண்ட்லேயே, பாண்டீஸ்வரன் கமெண்ட்லேயே இன்னொருத்தர் பண்ணியிருக்காரு, நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிருவோம். Useful video bro, I am selected in C R P F driver அப்படின்னு ஸ்மால் ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்.
தேவையான சார்.
ஆ ஓகே, அடுத்து இன்னொருத்தர் கேட்டிருக்காரு. ம் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ப்ரோ ஜாயின் பண்ணி வீட்டுக்கு வரலாமா, இல்லை அந்த ஒன் மந்த் அங்கே தான் இருக்கணுமா, என்ன சேலரி தராங்க, அதுக்கப்புறம் அங்கே சும்மா இருக்கணுமா, ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணவங்க எல்லாரும் ஜாயின் பண்ணுற வரைக்கும், ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணவங்க ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம அங்கே சும்மா தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம். அப்படி இல்லை. இப்போ உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டேட்டு வந்து சப்போஸ் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஆர்டர் தந்துட்டாங்க. இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு மாதம் கேப் இருக்குது. இந்த கேப்பில் வந்து நீங்கள் சப்போஸ் போய் முன்னாடியே ரிப்போர்ட் பண்ணுறீங்க, ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த மற்றவங்க எல்லாருக்கும் லாஸ்ட் டேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வர வரைக்கும் நீங்கள் அங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கேப்பில் நீங்கள் வந்து சீனியர் ஆயிருவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் ஃபில் பண்ணி முடிச்சிருவீங்க. அந்த ஒர்க் உங்களுக்கு மெயினாக இருக்கும். அது போக என்ன இருக்கும்னா, காலைல கம்பல்சரி எந்திரிச்சோன்னா பிடி நடக்கும். அஞ்சு மணிக்கு கிரவுண்டுக்கு போகணும். காலையில் அட்டன் பண்ணுற ப்ரேயர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மார்க் கால்னு சொல்லுவாங்க. ஈவினிங் அட்டன் பண்ணுற ப்ரேயரை வந்து ரோல் கால்னு சொல்லுவாங்க. அப்போ அது ரெண்டுமே நம்ம அட்டன் கம்பல்சரி அட்டன் பண்ணி ஆகணும். அப்போ காலையிலையும் போகணும், ஈவினிங்கும் போகணும். அது வந்து கிளைமேட்டுக்கு தக்கன டைம் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஒரு ஒன் ஹவர் முன்ன பின்ன அந்த மாதிரி இருக்கும். அப்போ உங்களை வந்து சும்மா இருக்க விட மாட்டாங்க. உங்கள் டாக்குமெண்ட் ப்ராசஸ்க்குன்னு தனியாக டைம் கொடுப்பாங்க. அதில் போய் நீங்கள் டாக்குமெண்ட் ப்ராசஸ் பண்ணணும். காலையில் எழுந்திரிச்சோன்னா பிடி இருக்கும். பிடி முடிஞ்சோடனே அங்கே ஏதாச்சும் வேலை சொல்லுவாங்க. இல்லைன்னா ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கும், இல்லைன்னா கிரவுண்ட் ஒர்க்காக இருக்கும், சம்மந்தப்பட்டமான வேலைகளாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் ஹரிஸ் கேட்டிருக்காரு, பேங்க் அக்கௌண்ட் எந்த பேங்க்ல வேணாலும் ஓப்பன் பண்ணலாமா, இல்லை அவங்க சொல்ற பேங்க்ல தான் ஓப்பன் பண்ணணுமா?
பேங்க் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்பிஐ பேங்க்கில் தான் போய் நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களும் எஸ்பிஐயில் மட்டும் தான் ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட போய் ஃபஸ்ட்டு எஸ்பிஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். சேவிங்ஸ் அக்கௌண்ட்னு கேட்பாங்க, என்ன மாதிரி அக்கௌண்ட்னு கேட்பாங்க. அப்போ நம்ம சேவிங்ஸில் ஓப்பன் பண்ணுவோம். இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஆர்டர் காப்பியை வச்சு சப்போஸ் முடிஞ்ச ஆர்டர் காப்பியை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா, நான் மாதிரி சென்ட்ரல் ஆர்ம்டு ஃபோர்ஸில் இருக்கிறேன் அப்படின்னும் போது நம்ம அக்கௌண்ட்டை வந்து சென்ட்ரல் ஆர்ம்டு ஃபோர்ஸ் அக்கௌண்ட்டாக மாற்றணும். கேப் அக்கௌண்ட்டாக மாற்றினோம்னா மாற்றி தான் ஆகணும். அது நீங்கள் ஆர்டர் காப்பி வச்சு முடிஞ்ச வரைக்கும் பண்ண முடியும்னா பண்ணிருங்க. அப்படி இல்லையா ட்ரைனிங் போயிட்டு மிட்டமில் வந்து ஒரு பதினஞ்சு நாள் லீவ் தருவாங்க. அந்த டயத்தில் கூட நீங்கள் மாற்றுறதுனா மாற்றிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆர்டர் காப்பி வந்ததுக்கப்புறம் போய் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடிஞ்சுன்னா கேப் அக்கௌண்ட்டாகவே ஓப்பன் பண்ணிடலாம்.
ஓகே, நீங்க எப்படி ஓப்பன் பண்ணீங்க?
நான் எப்படி பண்ணேன்னா, நான் வந்து முன்னாடியே போய் ஓப்பன் பண்ணிட்டேன். அப்போ நான் வந்து சேலரி அக்கௌண்ட்டாக தான் பண்ணேன்.
ஆ
சேலரி அக்கௌண்ட்டாக பண்ணோன்னே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சில பேர் வந்து என்னன்னா ஆர்டர் காப்பி வாங்கினதுக்கு அப்புறம் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா கேப் அக்கௌண்ட்டாகவே ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரைனிங் பீரியடில் வந்து எங்களை மாற்ற சொன்னாங்க. இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டை வந்து கேப் அக்கௌண்ட்டாக மாற்றுங்க, அதனால உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. அது எந்த மாதிரி பெனிஃபிட்னா, நம்ம லோன் வாங்க போகிறோம்னா நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கும் நமக்கும் பர்சன்டேஜ் கூட இருக்கும். இப்போ ஒரு பத்து லட்சம் வாங்க வேண்டிய இடத்துல மினிமம் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு பத்து லட்சம் வாங்க வேண்டிய இடத்துல நமக்கு ஒரு பதினஞ்சு லட்சமோ ஒரு இருபது லட்சமோ அப்படி அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஆ ஓகே, அப்போ வந்து ஆர்டர் காப்பி வாங்கினதுக்கப்புறம் சிஏஎஃப்ஆ Cap cap okay.
ம் CAP, central armed force.
ஓ, அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் பெனிஃபிட்.
ம்
ஓகே. அதுக்கப்புறம் வேற அண்ணா பிஎஸ்எஃப்க்கு பென்ஷன் உண்டா? இல்லை இருக்கு, எல்லாத்துக்கும் பேராமிலிட்டரி எல்லாத்துக்கும் பென்ஷன் தராங்க, கன்ஃபார்ம் தானே?
ம் எல்லாருக்குமே இருக்கும்.
ஓகே. அதுக்கப்புறம் ட்ரைனிங் கிட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குமா? நான் ஜிடி விர்சஸ் ட்ரேட்ஸ்மேன்.
மோஸ்ட்லி எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்
என்னென்னா மேக்ஸின் பேக்கு, பின்னாடி பிட்டு பேக்குன்னு சொல்லுவாங்க, பின்னாடி மாட்டிக்கிற பேக்கு, மறுபடியும் ஜங்கிள் ஷூ, ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம் எல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரே மாதிரியே தான் இருக்கும்.
ம் ஓகே. அடுத்து ப்ரோ, எஸ்பிஐயில் அவங்க சொன்ன அப்புறம் சேலரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா இல்லை இப்போவே ஓப்பன் பண்ணிடணுமா? ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட சொல்லுவாங்களா? ஜாயிண்ட் அக்கௌண்ட்லாம் போட சொல்லுவாங்களா கேட்குறாங்க.
ஜாயிண்ட் அக்கௌண்ட் நீங்கள் தானே வேலைக்குள்ள இருக்கீங்க, அப்போ நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ண முடியும். ஜாயிண்ட் அக்கௌண்ட் எதுக்கு போடுறீங்க? ஜாயிண்ட் அக்கௌண்ட் கிடையாது, உங்களோட பர்சனல் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ண முடியும்.
Okay. Next Maggi macro bro, fitness certificate ஏதாச்சும் வாங்கணுமா? போலீஸ் வெரிஃபிகேஷன் ஏதாச்சும் ப்ரொசீஜர் இருக்கா? வேற யார்கிட்டயாச்சும் சைன் வாங்கணுமான்னு கேட்டிருக்காங்க.
வேறு எதுக்கும் நீங்கள் யார்ட்டையும் வாங்க வேணாம். நீங்கள் ஆல்ரெடி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட் மட்டும் கொண்டு போனால் போதும்.
ஓகே. நெக்ஸ்ட்டு ட்ரைனிங் டைம், அதை ட்ரைனிங் டைமில் அதர் எக்ஸாம் அட்டன் பண்ண முடியுமா? அதுக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்களா? கிடைச்சா எத்தனை டேஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்பாங்க கேட்குறாங்க.
ட்ரைனிங் டைமில் நம்ம வந்து ட்ரைனிங்க்கு முன்னாலேயே அப்ளை பண்ணியிருந்தோம்னா டைரெக்டாக லீவ் கேட்கலாம். செவன் டேஸ்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் தருவாங்க மினிமம், அவ்வளோதான், அதுக்குமே தர மாட்டாங்க. அந்த லீவை நம்ம வந்து கொடுத்தாங்கன்னா, பெர்மிஷன் தந்தாங்கன்னா நம்ம வாங்கிட்டு வரலாம். சப்போஸ் ட்ரைனிங் டைமில் ஒரு எக்ஸாம் வருது, கிளாரி அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஹையர் ஆஃபீஸர்கிட்ட என்ஓசி வாங்கணும். நோ அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி தருவாங்க. நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், சரிங்களா? அதை நம்ம வாங்கும்போது, அதை வாங்கினதுக்கப்புறம் நமக்கு எப்போ எக்ஸாம் வருதோ அப்போ எழுதிக்கலாம். அப்போ நமக்கு பெர்மிஷனோட லீவ் தருவாங்க.
சரி, ஓகே. அடுத்து ப்ரோ, மொத்தம் ரெண்டு ட்ரைனிங்கா? ஃபர்ஸ்ட்டு சென்னையில் நடக்கும், நெக்ஸ்ட்டு அவங்க ஒரு ட்ரைனிங் சென்டரில் போடுவாங்கல்ல, மொத்தம் டூ டைப் ட்ரைனிங் உண்டான்னு கேட்குறாங்க.
இல்லை, டூ டைப் கிடையாது. எப்படின்னா இப்போ நம்ம இப்போ இங்கேருந்து நம்ம ஒரு இரநூத்தம்பது பேர், ஒரு முந்நூறு பேர் சிஆர்பிக்கு செலக்ட் ஆயிருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து. அவங்கள என்னன்னா அவங்க எல்லாத்துக்கும் ஒரு குரூப் சென்டர் பண்ணுவாங்க. குரூப் சென்டர் வைக்கும்போது நமக்கு வந்து இப்போ எங்கன்னா சென்னை ஆவடியில் இருக்குது. நம்ம சென்னை ஆவடி கீழே, ஆவடி கீழேன்னு கிடையாது, ட்ரைனிங் சென்டர் ஏழு இருக்குது. அப்போ அந்த குரூப் சென்டரில் இருக்கவங்களப்பெல்லாம் எந்த ட்ரைனிங் சென்டரில் போய் ட்ரைனிங் பண்ணணும் அப்படின்னு அவங்க அனுப்புவாங்க. அப்போ டூ டைப்ஸ் ஆஃப் ட்ரைனிங் கிடையாது, ஒரே ட்ரைனிங் தான். எங்கே நடக்கும்னா ட்ரைனிங் சென்டரில் நடக்கும். நமக்கு வந்து நம்மளோட அது வரைக்கும் சேலரி பேக்கேஜ் எல்லாமே வந்து எங்கே இருந்தால் குரூப் சென்டர்லேருந்து தான் நமக்கு பண்ணுவாங்க. நம்மளோட டாக்குமெண்ட்ஸு, நம்ம சர்வீஸ் ஏ டு ஜெட் இப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ணி நம்ம என்னைக்கு ரிட்டையர் ஆகுறோமோ அது வரைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே குரூப் சென்டரில் தான் இருக்கும். அவங்க நமக்கு ப்ரொசீஜர் எல்லாமே முடிச்சு தான் நம்மளை அனுப்புவாங்க. மோஸ்ட்லி எல்லாத்தையும் முடிச்சு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஏதாச்சும் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா நமக்கு தேடியே வந்துருவாங்க. அங்கேயே சொல்லி இதை பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ட்ரைனிங் வந்து ஒன்று தான், நீங்கள் ட்ரைனிங் சென்டரில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. அதாவது சென்னை போகிறோம், சென்னையிலேருந்து ஒரு இடத்த போடுவாங்க, அங்கே தான் ட்ரைனிங் நடக்கும்.
ஆமாம். ம் சென்னையிலையும் ஒரு பட்டாலியன் இருக்குது, ட்ரைனிங் சென்டர் இருக்குது.
அப்போ சென்னையில் நடக்குமா ட்ரைனிங்கு? ஆ ஓகே.
அப்போ அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா சப்போஸ் நமக்கு அங்கேயே பண்ணாலும் பண்ணது தான், அப்படி இல்லை வேற ஏதாச்சும் ஒரு ட்ரைனிங் சென்டரில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாலும் பண்ணுறது தான்.
ஆ ஸோ அழகேசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
கவர்மெண்ட் ஜாப் கிடைத்தா பணம் கட்ட வேண்டாம் என்று அவர் சொல்வது கரெக்ட் தான் ப்ரோ. ஆனால் crpf சாலரியை விட அதிக சாலரி இருந்தால் மட்டுமே பொருந்தும் என இன்னொரு சிஆர்பிஎஃபில் வேலை செய்யும் ஒருவர் வீடியோ போட்டிருந்தார். எனவே அதையும் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க.
கரெக்டு தான், அவங்க சொல்கிற கரெக்டு தான். நான் ட்ரைனிங் பண்ணப்ப இதே மாதிரி ஒரு பையன் கேட்டான், ஹையர் ஆஃபீஸர்கிட்ட கேட்கும்போது நான் அந்த மாதிரி வந்து ஸ்டேட் போலீஸ்க்கு ட்ரை பண்ணுறேன், நான் ஸ்டேட் போலீஸுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டான். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏன் பண்ணுற அப்படின்ற போது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்போ அவங்க சொன்னது, சார் கொடுத்தாங்கன்னா உங்களால் பண்ண முடியும், பண்ண மாட்டாங்கன்னு இல்லை. மோஸ்ட்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வாங்குறத விட சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நீங்கள் அதிக சேலரி வாங்குறீங்க, உனக்கு தான் அது பெனிஃபிட்டு, நிறையா ஃபேமிலி ஃபீச்சர்ஸ்க்கு நிறையா வந்து பண்ணுறனால உங்களுக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்றனால மோஸ்ட்லி வந்து தரமாட்டேன்ட்டாங்க. அவங்க சொல்ற கடைசி என்ன சொன்னாங்கன்னா, சப்போஸ் அவங்க கொடுத்தாங்கன்னா நீங்கள் பண்ண வாய்ப்பு இருக்குது, ஹையர் ஆஃபீஸர் நமக்கு வந்து டிஐஜியோ சிஓ கொடுத்தாங்கன்னா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. அக்யூரேட்டாக வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லலை. ஆனால் அவங்க சொன்ன காரியம் இதுதான், சேலரி நீங்கள் அதிகமாக வாங்குறதுனால இங்கே இருந்துக்க, சப்போஸ் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா பண்ணலாம்.
ஓகே ஓகே அப்போ அங்கே இருக்க ஹையர் அஃபீஷியல் பொறுத்து தான் உன்னைய வந்து விடுறதும் இல்லை இங்கே இருப்பா அப்படின்னு ஒரு புரிய வச்சு இருக்க வைக்கிறதும்.
ம் பொறுத்து தான். ம்
ஓகே, அதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கு ப்ரோ, பட் இவ்வளோ யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் யாருமே கொடுக்கல. ஸோ ரொம்ப ரொம்ப thank you V K life tips. Okay, ரொம்ப ரொம்ப thank you brother. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பற்றி ஃபுல் வீடியோ போடுங்க bro. Name, father name, address mismatch இதை பற்றி கேட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் நீங்கள் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் டென்த்து சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்குது அதே தான் ப்ளஸ் டூலேயே இருக்கணும். டிகிரி இருந்தால் டிகிரியில் அப்படி தான் இருக்கணும், டிப்ளமோ இருந்தால் டிப்ளமோலேயும் அப்படி தான் இருக்கணும், பேன் கார்டுலேயும் அப்படி தான் இருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷனில் என்ன அதுலேயும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். சப்போஸ் அப்ளை பண்ண அப்ளிகேஷனில் வந்து உங்கள் நேம் வந்து மிஸ்மேட்ச் ஆகுதுன்னா பிரச்சனை கிடையாது, அங்கே அவங்களே வந்து எரர் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிருவாங்க. நீங்கள் ஒருவேளை உங்களோட சர்டிஃபிகேட்டில் Aadhaar, PAN card, bank passbook ஏதோ ஒன்றில் வந்து ஒரு ஸ்பேஸோ ஒரு இனிஷியலோ வேற ஏதோ ஒரு மிஸ் மிஸ்மேட்ச் ஆனுச்சுன்னா அதை வந்து நீங்கள் போகிறதுக்கு முன்னாலேயே சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா அது பெரிய மிஸ்டேக்காக இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் வந்து ஆதாரில் வந்து எங்கள் அப்பா பேரோட ஆடாக இருந்துச்சு. அப்போ நான் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஆதாரில் நான் குரூப் சென்டர் போனதுக்கப்புறம் அவங்களே சேஞ்ச் பண்ண சொல்லி கூப்பிட்டு போய் சேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆயிருச்சுன்னா, இப்போ பென்ஷன் ஸ்கீம் வந்ததுக்கப்புறம் பென்ஷன் ஸ்கீம் நான் அப்ளை பண்ணுறேன். ஆன்லைனில் தான் ப்ராசஸ் பண்ண சொன்னாங்க. ஆன்லைனில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா, என்னோட ஃபோர்ஸில் வந்துருக்க நேம் வந்து அருள்குமார் ஏ அப்படின்னு இருக்குது. ஆனால் ஆதாரில் வந்து நான் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணும்போது அங்கே எப்படி இருந்துச்சுன்னா அருள்குமார் ஆறுமுகம் அப்படின்னு அப்பா பேரோட இருந்துச்சு. அப்போ அது வந்து எனக்கு மிஸ்மேட்ச் ஆயிருச்சு. முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து குரூப் சென்டரில் அந்த இருக்க போகிற இருபது நாளோ முப்பது நாளோ அவங்க முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன கரெக்ஷன் பண்ண முடியுமோ பண்ணிடுவாங்க.
நீங்கள் அங்கே போய் பண்ணுறதுக்கு முன்கூட்டியே பண்ணிட்டு போகிறது உங்களுக்கு நல்லது.
ஓகே, சிஐஎஸ்எஃப்க்கும் இதே மாதிரி வீடியோ போடுங்க பிரதர்ன்னு சொல்லியிருக்கீங்க. ரிசல்ட் வந்துருச்சு, இப்போ செலக்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? ஸ்ரீ ஹரி சொல்லியிருக்காரு. உங்களோட நம்பரை என்னோட அப்படியே கமெண்ட்ல பண்ணுங்க, இல்லை உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களை இன்டர்வியூ எடுத்து போடுறேன். இன்னொரு எங்கள் ஊர் பக்கத்தில் இன்னொரு ஒருத்தர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு எவ்வளோ தெரியல, அஞ்சு வருஷத்துக்கு மேலே நினைக்கிறேன். அவங்களும் ஜாப்ல இருக்காங்க. அவங்கள்ட்ட இன்ட்ரி கேட்டிருக்கேன், தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தந்தோன்னா நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஹிந்தி எப்படி கத்துக்கணும்னு கேளுங்க, சர்டிஃபிகேட் பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னன்னு தெரியாது. ஏன்னா நாங்கள் போன ட்ரைனிங் சென்டரில் தமிழ் பசங்க அதிகமாக இருந்தோம். என் கம்பெனியில் ஐம்பது பசங்க, நூறுக்கு ஐம்பது பசங்க கிட்ட தமிழ் பசங்களாக இருந்தோம். ஹிந்தியை பிரச்சனை வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கூட ஹிந்தி பசங்களோட பேச பேச உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்துடும். தனியாக நீங்கள் கிளாஸ் போகணும்னு அவசியம் இல்லை. அங்கேயும் ஒரு சில இடத்துல கிளாஸ் வைப்பாங்க, அதில் நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போகும்போதே முடிஞ்சால் Hindi book, Tamil to Hindi, English to Hindi ஏதாச்சும் ஒன்று, ஆமாம், ஒரு வாங்கிட்டு போயிருங்க, தேவைப்படும், ட்ரை பண்ணுங்க, வந்துடும்.
முப்பது நாள் கத்துக்கொள்வது எப்படி, அந்த மாதிரி புக் வாங்கிட்டு இருக்குமா? ஓகே, அடுத்து மெடிக்கல் திரும்ப பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல இல்ல.
இந்த மெடிக்கல் திரும்ப பண்ண மாட்டாங்க. இயர்லி ஒன்ஸ் போனதுக்கப்புறம் செக்கிங் மட்டும் சும்மா நார்மலாக ஒரு செக் பண்ணுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க, சும்மா ஒரு ஓவரலாக செக்அப் பண்ணுவாங்க.
ஓகே, அதுக்கப்புறம் ஓ ஓகே அண்ணா, அட்ரஸ் மேரேஜுக்கு முன்னாடி அம்மா வீட்டு அட்ரஸ், கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி வீட்டுக்காரு ஹஸ்பண்டோட அட்ரஸ் இருக்குது, இதனால எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் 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 நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது என்ன அட்ரஸ் கொடுத்தீங்களோ அந்த அட்ரஸவே ஃபுல் பண்ணுங்க. சப்போஸ் அங்கே வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது ரெண்டு அட்ரஸ் கேட்பாங்க. முன்னாடி எங்கே இருந்தீங்க, இப்போ கரண்ட்ல எங்கே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு அட்ரஸ் கேட்பாங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணுங்க. அங்கே ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்கள்ட்ட டவுட் கேட்டு எது கரெக்டாக பண்ணணுமோ கரெக்டாக பண்ணிக்கோங்க. எந்த பிரச்சனையுமே இருக்காது. உங்களோட டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்குமே அவங்க எல்லாமே கூட இருந்து ஒவ்வொன்றா பண்ணுவாங்க.
ப்ரோ, ட்ரேட்ஸ்மேன்ல இருந்து கமாண்டோவுக்கு போக முடியுமா?
தெரியலையே ப்ரோ, கேட்போம் அப்படின்னு
சரி, ஓகே, ஸ்கிப் பண்ணிடுவோம். ஆ, நீங்கள் கேட்டு வேணா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேணா கேட்டு சொல்லுங்க.
ம் கமெண்ட்ல வேணா பின் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே ப்ரோ, நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்ளை பண்ணி இருக்கேன், எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் கேட்டு சொல்லுங்க ப்ரோ ப்ளீஸ்.
ம் பாருங்க, வீடியோ பாருங்க, பசங்களோட என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்படியே அச்சீவ்ஸ் மீட்டிங் பட்டிருக்கீங்களோ அதை எடுத்து நீங்க பாருங்க, என்ன சொல்றாங்க வைக்கிறாங்க.
ஆமா, ஸோ நீங்க எப்படி நீங்க எப்படி இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணீங்க?
நான் ஸ்பெஷலாக எதுவும் படிக்கலை. நான் ஆல்ரெடி ஸ்டேட் போலீஸ்க்கு தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை வச்சு நான் கொஞ்சம் எங்களுக்கு இங்கிலீஷில் வந்தனால அட்டன் பண்ணிட்டேன். மேனேஜ் பண்ணி
ஓகே, அப்ப நீங்க ssc gd crpf exam prepare பண்ணல, போலீஸ் படிச்சீங்க, அதை வச்சு இங்க அட்டன் பண்ணீங்க.
ம் பண்ணல. ஆமாம், சிலபஸை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்று தானே. ஜிகே இங்கேனாலும் அதே தான், அதனாலும் ஜிகே ஒன்று தான்.
ம்
நீங்கள் எது சொன்னாலும் ஒரே மாதிரி தான்.
ஆமா,
சிலபஸ் பேட்டர்ன் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி இருக்குமே தவிர எப்படி படித்தாலும் ஒன்று தான். நான் வந்து ஸ்டேட் போலீஸ்க்கு தான் ப்ரிப்பேர் பண்ணேன். எக்ஸாமில் போனேன், அட்டன் பண்ணிட்டேன், கிடச்சிருச்சு, வந்துட்டேன்.
ஓகே. இல்லை, நான் இன்டர்வியூக்கு எடுத்த வரைக்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் வந்து crpfல இருக்காங்க.
ம்
அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ssc gd க்குன்னு தனியாக படிக்கல, எல்லாருமே போலீஸ் உட்காந்து படிச்சிருப்பாங்க.
ஆமாம்.
அது முடிச்ச கையோட சும்மா அட்டன் பண்ணேன், எனக்கு போலீஸில் வந்து கொஞ்சம் ஹைட்டு பத்தலை, இதில் கொஞ்சம் ஹைட் பிஎஸ்எஃப்லாம் ஹைட் லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அப்படி உள்ள வந்துட்டேன், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா சிலபஸ் வந்து ஒரே சிலபஸ் தான். நீங்கள் இங்கே படிக்கிற சிந்து சமவெளி தான் ஸ்டேட்ல இருக்க போகுது, சென்ட்ரல்ல இருக்க போகுது. இங்கே படிக்கிற குப்தா தான் அங்கேயும் இருக்குது, இங்கே இருக்குது. சரிங்களா? தமிழ்நாடு ஜா இது இந்தியன் ஜாகிரபி எல்லாமே ஒரே கண்டென்ட் தான். ஸோ அதனால வந்து சிலபஸ்லாம் பற்றி பயப்படாதீங்க. ஓகே, எல்லாத்தையும் படிங்க. அடுத்து உங்களோட நம்பர் கேட்டிருக்காங்க.
ம் ஐடி வேணா சொல்லுங்க, இன்ஸ்டா ஐடி.
அந்த ஐடி, இவரோட ஐடி வந்து நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே மென்ஷன் பண்ணிட்டேன். ஓகே, crpf ட்ரேட்ஸ்மேன் ப்ரொமோஷன் பற்றி வீடியோ போடுங்க. எதுவும் ட்ரேட்ஸ்மேன் பற்றி உங்களுக்கு எதுவும் ஐடியா இருக்கா?
ட்ரேட்ஸ்மேன் பற்றி இல்லை, ஆனால் ப்ரமோஷன் கோர்ஸுக்கு வந்து நிறைய பேர் வராங்க.
பிஎஸ்எஃப் ட்ரேட்ஸ்மேன் நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும்னு கேட்டிருக்காங்க. அது தெரில தெரில.
தெரில ப்ரோ, நான் போர்டில் ஒர்க் பண்ணல.
<laughs> ஓகே, ஐடிபிபிக்கு ட்ரைனிங் எங்கே போடுவாங்க?
லாஸ்ட் இயர் வந்து ஐடிபியில் செலக்ட் ஆனவங்களப்பெல்லாம் மதுரை அரசனூர் அரசனூரில் பண்ணாங்க.
ஓ, அரசனூர்.
இந்த வருஷம் எங்கே பண்ணுறாங்கன்னு தெரியல. அவங்க குரூப் சென்டர் பண்ணுற முடிவில் தான் இருக்குது.
சரி, ஓகே. அடுத்து ப்ரோ, ட்ரைனிங் நடக்கும்போது வேற எக்ஸாம் ரைட் பண்ண அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பண்ணால் அலோவ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி ட்ரைனிங் டயத்தில் உங்களுக்கு படிக்க டைம் கிடைக்காது. கிடச்சிச்சின்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒரு சில பேர் பண்ணாங்க, எங்கள் ட்ரைனிங் சென்டர்லாம் ஒரு அண்ணா பண்ணாங்க, நிறையா பேர் பண்ணாங்க.
ம்
நீங்கள் படிக்க டைம் கிடச்சுன்னா படிங்க.
சரி, அதுக்கப்புறம் இன்னொரு கம கமெண்ட் இல்லை, நானா உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்
இப்போ வந்து எப்படி சொல்றது, இதுக்கு செகண்ட் லிஸ்ட் எதுவும் வருமா?
என்ன?
இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ ஜிடிக்கும் இப்போ ட்ரேட்ஸ்மேனுக்கும் ரிசல்ட் விட்டுருக்காங்கல்ல, ட்ரேட்ஸ்மேன்ல இருக்கவங்க ஜிடிலையும் பாஸ் ஆயிருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரேட்ஸ்மேன் வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க, ஜிடிக்கு தான் போக பார்ப்பாங்க.
ம் ம்
ப்ளஸ் இதில் பாஸ் ஆனவங்க நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி, போலீஸு அதில் பாஸ் ஆகி இப்போ ட்ரைனிங்லாம் இருக்காங்க.
ம்
ஸோ அவங்களும் இதுக்கு வரமாட்டாங்க.
ம்
அப்போ அந்த பிளேஸ் வந்து வேக்கண்டா வரும்ல.
ம்
ஸோ இப்போ இவங்க அதனால இது செகண்ட் லிஸ்ட். இப்போ இப்போ பத்து பேர் கூப்பிட்டுருக்காங்க, அஞ்சு பேர் தான் ஜாயின் பண்ணுறாங்க.
ஆஹா, அவங்க தேவை ரிப்போர்ட்டிங் டேட்டு தானே. அந்த ரிப்போர்ட்டிங் டேட்டுக்குள்ளே எத்தனை பேர் வராங்களோ அவங்கள மட்டும் எடுத்துக்கிடுவாங்க.
ஓ ஆ
லாஸ்ட் இயர் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சில பசங்க வரலை. அவங்கள முடிஞ்ச வரைக்கும் ரிப்போர்ட்டிங் டேட்டு முடிஞ்சாலும் பரவாயில்ல வாங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு அதுக்குள்ளே வர முடிஞ்சால் வாங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்றாங்க.
ஓ ம்
அப்புறம் வர முடியலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வேக்கண்ட் வந்து நெக்ஸ்ட் இயருக்கோ அடுத்ததுக்கோ அப்படியே போயிடும்.
ஓ ஓ ஓ ஓ
அது இதில் ஆட் பண்ண வாய்ப்பு இல்லை. இந்த வருஷத்துக்குள்ள என்ன வேக்கண்ட்டோ அது மட்டும்தான் இருக்கும்.
சரி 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 ஓகே
முன்னாடி இருந்து பண்ண வாய்ப்பு இல்லை.
சரி ஓகே ஓகே. ஏன்னா நான் அந்த ஒரு வாட்ஸ்அப்
ம் இதில் ஒரு சில பேர்த்துக்கு வந்து ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கும், கொஞ்சம் ஏதோ கரெக்ஷன் இருக்குது அப்படின்றவங்களெல்லாம் செகண்ட் பேஜ் மாதிரி வேணால் வைக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அவங்களுக்கெல்லாம் மறுபடியும் கரெக்ஷன் ஆகி வர்றவங்களுக்கு செகண்ட் அவங்கள வேணால் செகண்ட் பேஜ் ஆனால் வைக்க வாய்ப்பு இருக்குன்னு தவிர எக்ஸ்ட்ரா ஒரு ஆளாக உள்ள அனுப்ப மாட்டாங்க.
ஓ இல்லைப்பா, பத்து பேர் வேலைக்கு போடுறாங்க, பத்து பேர் கூப்பிட்டது அஞ்சு பேர் வேலைக்கு போகிறாங்க, மீதி அஞ்சு பேர் போகல.
ம் அஞ்சு பேர் போகலை
அப்போ அந்த அஞ்சு பேருக்கு அடுத்து இருக்க அஞ்சு பேர்லாம் கூப்பிட மாட்டாங்க.
அப்படிலாம் கூப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட் என்னவோ அந்த வேக்கண்ட்டை மட்டும் தான் கூப்பிடுவாங்க.
ஓ அதான் அதன்படிதான்.
அவங்கள மட்டும் தான் ட்ரைனிங் பண்ணுவாங்க.
ஓ
எக்ஸ்ட்ரா ஆள் கூப்பிட மாட்டாங்க. அவங்கள வேணால் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, வரீங்களான்னு கே கேட்டு பார்ப்பாங்க.
ம்
வரல அப்படின்னா விட்டுருவாங்க. வந்தவங்கள மட்டும் வச்சு ட்ரைனிங் நடத்துவாங்க. அந்த வேக்கண்ட் வந்து அடுத்த வருஷம் வேக்கண்டோட ஆட் ஆயிடும்.
ஜாயின்ட் ஆயிரும். சரி, வீடியோஸ் பார்த்தா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கமெண்ட்ல கேட்ட நிறையா கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணியாச்சு. உங்களுக்கு இன்னும் டவுட்டு ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இவர் இவர் லீவு இன்னும் எத்தனை நாள் இருக்கு உங்களுக்கு?
நாலு நாள் இருக்கு.
நாலு நாள் இருக்குது. அதனால இவர் இருக்கிற வரைக்கும் என்னென்ன கமெண்ட் இருக்குதோ கேளுங்க. இவரை வச்சு எல்லா கமெண்ட்டையும் நம்ம டவுட்லாம் வந்து கிளியர் பண்ணிடுவோம். ஸோ வீடியோஸ் பார்த்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவரோட ஹிஸ்ட்ரி வீடியோவும் வந்து இவர் எப்படி படிச்சாரு, இவர் எப்படி இங்கே ட்ரெயின் பண்ணாரு, சரி ட்ரெயின் ஆகி கிரவுண்டில் ஓடினாரு, அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவாக போடுறேன். ஸோ வீடியோஸ் பார்த்த வரைக்கும் ரொம்ப நன்றி. அருள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ப்ரோ.
Thank you.
கேளுங்க, முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். தெரிலன்னா ஆஃபீஸ்க்குள்ள பசங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம்.
சரி, ஓகே. அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
Thank you bro.